அதாவது ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களை வேர் அறுத்ததனுடைய சிம்பல் அடையாளம் தான் சூரசம்ஹாரம். வேற ஒண்ணு இல்லைங்க. சூரபத்மன் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் தவம் பண்ணானா முருகப்பெருமானுக்கு வாகனமா போகணும்னு. அவன் தவம் பண்ணான் என்னன்னு மயிலாகணும்னு. அவன் செய்த தவம் அவனை அப்படி செய்ய வைத்தது. அவன் இல்லைன்னா கந்தனுடைய புகழ் தெரிந்திருக்காது. கொக்கு அரை கோ, கொக்கு அரை கோ. கொக்குன்னா மாமரம். திருச்செந்தூரிலே மாமரமாக நின்றே அரக்கனாகிய என்னை சம்மாரம் செய்த கோவே வருக கோவே வருக. கொக்கு அரை கோ, கொக்கு அரை கோ, கொக்கர கோ. அதாவது ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களை வேர் அறுத்ததனுடைய சிம்பல் அடையாளம் தான் சூரசம்ஹாரம். வேற ஒண்ணு இல்லைங்க. சூரபத்மன் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் தவம் பண்ணானா முருகப்பெருமானுக்கு வாகனமா போகணும்னு. அதே போல ஆண்கள்லாம் நல்ல மனைவி அமையணும்னு தவம் பண்றாங்க. பல பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. மனைவி அமைவதெல்லாம் சார், கணவன் அமைவதெல்லாம் சொல்றாங்களா சார்? எங்கன்னா பண்ண முடியும் கிடையாது. அது போல உண்மையா சொல்றது, வேலைக்காரன் அமைவதும் மனைவி அமைவதும் வீட்டுல மாடு கன்றுகள் அமைவதும் அவனவன் செய்த விதிப்படியே. அவன் தவம் பண்ணா என்னன்னு மயிலாகணும்னு, சேவலாகணும். பாருங்க, கொடியாக மயில் வாகனமாக அவன் செய்த தவம் அவனை அப்படி செய்ய வைத்தது. அதனால அவன் இல்லைன்னா கந்தனுடைய புகழ் தெரிந்திருக்காது. அதனை அதனால இப்போ மயிலையும் சேவலையும் தான் நம்ம வணக்கிறோம். கொக்கரக்கோ சேவலுன்னு என்ன சொல்லி கூவுது? கொக்கு அரை கோ, கொக்கு அரை கோ. கொக்குன்னா மாமரம். திருச்செந்தூரிலே மாமரமாக நின்றே அரக்கனாகிய என்னை சம்மாரம் செய்த கோவே வருக கோவே வருக. கொக்கு அரை கோ, கொக்கு அரை கோ, கொக்கர கோ. மயில் என்னன்னு அகவுது? குகா குகா குகா. நல்லா கவனமா கேளுங்க. நம்ம அது அது அகவரத்தை பார்க்கறது இல்லை. மயில் என்ன அழகா ஆடுது பாரு, இது எப்படி நடக்குது பாரு, இந்த சாயலை பாரு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி நாத பிந்து கலாதி நமோ நமே வேத மந்திர சுரூபா நமோ நமே.
நாம சம்பு குமாரா நமோ நம ஞான பண்டித சுவாமி. ஏ அப்பனுக்கு பாடல் சொன்ன சுப்பையா, சிவபெருமானுக்கு குருநாதர் இல்லாமையே அவர் வந்துட்டாராம். குருநாதர் இல்லாமல் படித்த கல்வி செல்லுபடி ஆகாது. ராமர் பிள்ளை கண்டுபிடித்த மூலிகை பெட்ரோல் என்ன ஆயிற்று ஐயா, வழக்கறிஞர் ஐயா? அவர் காணாம போய்விட்டார். நுண்ணிய நூல் பல கற்பினும் தன்னுடைய உண்மை அறிவே மிகும். நிறைய திறமை இருந்தாலும் முறைப்படியாக. சான்றோர் பெருமக்களே, அடியார்களை பற்றி தொடர்ந்து பேசுறார். அடியவர்க்கு நல்ல பெருமான். இப்ப என்ன சொன்னேன்? மயில் மேலே கால் பட்டுச்சு, ரெண்டாவது தேவர்கள் தலை மேல, உங்களை தான் காப்பாத்துறேன். தயவு செய்து வாக்குறுதி கொடுக்காதீங்க, கொடுத்தா தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அதை காப்பாத்துங்க. இந்த தசரதன் கைகைக்கு ரெண்டு வரம் வாங்கிக்கணும்னா போர்க்களத்துல கொஞ்சம் உதவி செய்தாலும் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு. ராமன் காட்டுக்கு போகணும், பரதன் நாட்டாளணும். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆளே நீ போய் தாழிரு சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவும் நாணம் கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி போ ஊரெல்லாம் சுத்திட்டு ஏழு இரண்டு ஆண்டின் வா. சான்றோர் பெருமக்களே, மூன்றாவது என் பா அடி ஏட்டிலும் பட்டது அன்றோ. நல்லா தெரிஞ்சுங்க, முருகப்பெருமானுடைய பாதம் ஒன்று மயில் மீது, ரெண்டு தேவர்கள் தலை மீது, மூணாவது Thiruppugazh ஏட்டின் மீது பட்டது. ஏன் மூணாவதா சொல்றார்? ஃபர்ஸ்ட் ரெண்டு இடம் ஸ்டாம்ப் குத்தி என்ன பண்றோம், நம்ம ட்ரையல் பார்க்கிறோம். ஸ்டாம்ப் பேட்ல குத்தி ரெண்டு முறை பார்த்துட்டு மூணாவது முறை வைக்கிறார். ஸ்ட்ராங்கா முருகப்பெருமான், ஸ்ட்ராங் காஃபி ஸ்ட்ராங் டீன்னு சொல்றோம்ல, ஸ்ட்ராங்கா முருகப்பெருமானுடைய பாதம் பட்ட நூல் Thiruppugazh. அதைத்தான் நீங்க வாசிக்கிறீங்க, அதைத்தான் நீங்க நேசிக்கிறீங்க, அதைத்தான் நீங்க சுவாசிக்கிறீங்க. அப்ப உங்க சுவாசம் எல்லாம் புனிதமான சுவாசம், முருக சுவாசம். ஒரு அம்மா முருகம்மையாரு இருந்தாங்க. வீட்டு வேலைக்காரன் பேரு முருகன். அந்த வீட்டுக்காரரு வெளிநாடு போயிட்டார் ஆறு மாசம். அந்த காலத்திலேயே மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை அந்த காலத்திலேயே இருந்தது. ஏங்க இந்த மாதிரிங்க எங்க அண்ணா அண்ணா இந்த உங்க மனைவி எந்த நேரமும் அந்த வேலைக்காரன் பேரையே சொல்றான்னா, எறும்பு ஊற ஊரே கல்லும் தேயும். அம்மா என்னன்றா, ஏண்டா எங்கிருந்துடா கட்டியாந்த இவ்வளவு எந்த நேரமும் டே இந்த வேலைக்கார பையன் பேரை சொல்றான்டா அவ உன் மண்டா உன் முண்டாட்டி.
முருகா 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 முருகா. நான் யார்கிட்ட பார்த்து தெரியுமா ஐயா? அதை டி எம் சவுந்தரராஜன் அவர்களிடம் ஒன்றரை மணி நேரம் நான் உரையாடி கொண்டிருந்தேன். என்னுடைய சொற்பொழிவு கேட்டார் ரெண்டாயிரத்தி மூணுல. அப்போ உக்காரு முருகா, எழுந்திரு முருகா, ஆகட்டு முருகா, அதர்மம் தலை தூக்கிடுச்சு முருகா, தர்மம் தலை சாஞ்சிச்சு முருகா, சரி முருகா, முருகா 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 முருகா. சௌராஷ்டிராக்காரர் சொல்றார் முருகா முருகா முருகா. அந்த மாதிரி இந்த அம்மா எந்த நேரமும் முருகா முருகா முருகன். ஊருக்கு போயிட்டா இல்லையா கணவன், முருகா அது எடு முருகா, அவன் பேர் வேற முருகன். இந்த அம்மா சொல்றது யாரு? இந்த முருகனை சொல்றார், நம்ம கடவுளை. முருகா அந்த மாட்டை பிடிச்சி கட்டு முருகா, கண்ணுக்குட்டி பால் பண்ணி பால் கற முருகா. கணவன் வந்தான், ஏற்கனவே தகவல் கடிதம் போட்டாங்க. அந்த காலத்து மாதிரி செல்போன் வாட்ஸ்அப்லாம் இல்லை. கடிதம் போட்டாங்க, இந்த மாதிரி இப்படிக்கு உங்கள் மனைவி இப்படிலாம் தவறு பண்றான்னு. வந்தா ஒரு தனி ரூம்ல போட்டு, ஏண்டி இப்படி பண்றியா முருகா? இல்ல முருகா, அப்படிலாம் செய்யல முருகா. ஏய் முருகனை நீ இப்படி எல்லாம் சொன்னேன்னா, இல்ல முருகா முருகா பாரு, ஏண்டி மறுபடியுமா அவன் பேரை சொல்ற அப்படின்னு போட்டு உத உதன்னு உதைக்கிறான். பாருங்க, எந்த நேரமும் அதாவது இடு காட்டில் என்னை, அதான் வாக்கிற்கு அருணகிரி, இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னர் நின் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. முருகா வாரியார கேட்டாங்க. வாரியார் பெரிய அடியவர் அல்லவா, திருப்புகழை படை பரப்பிய அடியவர் அல்லவா, என் குருநாதர் அல்லவா, சாமி உங்கள் இறுதி காலம் எப்படி இருக்கும்? அவர் அஞ்சு வயசுல முருகப்பெருமான வயலூர் முருகனை பார்த்தவர். அவர் சொன்னார், என் அப்பன் முருகப்பெருமான் மயில் மீது வந்து என்னை அழைத்து செல்வார். லண்டன் போயிட்டு வரும்போது பிளைட், அதான் மயில், கரெக்டா திருத்தணிக்கு நேரா வரும்போது ஒரு ஆன்மா திருத்தணி முருகனிடம் இரண்டரை கலந்தது. அங்க பாடின பாட்டுதான், சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் thiruppugazh நெருப்பென்று அறிவோம். யா thiruppugazh நெருப்பு. நீங்க அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அதை பயன்படுத்தணும். அங்க என்ன சொல்றார் வேல்மாறல்ல சுவாமி வேல் வகுப்புல, சொலற்கரிய திருப்புகழை உரைக்கும் அவர் அடுத்த வகை அறுத்தெறிய மரத்தை நிலை காணும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன். யாரு? நக்கீரன். அந்த அடியார சொல்றார். கக்கி முகின்னு ஒரு பூதம், ஆயிரத்தி எட்டு பேர் ஆன உடனே சாப்பிட்டுடலாம். ஆயிரத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க, ஆயிரத்தி எட்டாவதா கொண்டாந்து இவரை போட்டாங்க நக்கீரன். ஆனா பாவி மனுஷா, நீ வந்து எங்க உயிருக்கெல்லாம் உழ வச்சுட்ட வச்சிட போறியே, கவலைப்படாதீங்கன்னு. அப்பதான் திருமுருகாற்று படைப்பார். உலகம் உவப்ப வளநேர்வு திரிதரு பலர்புகர் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி.
முருகப்பெருமான் நாத வடிவானவன், ஒளி வடிவானவன். நாதம் பிந்து, அதான் சவுண்டு லைட்டு, ஒலியும் ஒளியும். அதான் சொல்லுவாங்க ஒளியும் ஒளியும், சவுண்ட் அண்ட் லைட். மயில் அகவுவது சவுண்ட், ஒலி. குகா குகா வண்ண நிறத்தோடு இப்படி காட்டுதே அது ஒளி. அதனால்தான் நாத பிந்து கலாதி நமோ நம, வேத மந்திரே சொரூபா நமோ நம. அங்க சொல்வார் திருச்செந்தூர்ல, அந்தன் மறை வேள்வி காவற்காரன், செந்தமிழ் நூல் பாவின் மாலைக்காரன், அந்தம் வெகுவான ரூபக்காரன், செந்தில் நகர்மேவும் ஆண்மைக்கார பெருமாளே. சான்றோர் பெருமக்களே, அடியவர்களை பல இடங்களில அப்படியே போற்றி புகழற. இன்னைக்கே சொல்றேன், உண்மையாக உண்மையான பணி செய்வர்களை நம்ம போற்றி புகழ வேண்டும். அப்பதான் இன்னும் வெளி அந்த வேலையே. இப்போ வான்கரி மாத்தாயின்னு ஒரு அம்மா ஆப்பிரிக்காவில ஒரு பத்து லட்சம் மரம் வச்சு ஆப்பிரிக்காவை வளமாக்குனாங்க. அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தார்கள். அது பிரச்சனை இருந்தது, என்ன பெரிய அமைதி பண்ணிட்டாங்க அவங்க. நல்லா மறந்துடாதீங்க, பத்து லட்சம் மரத்தை வச்சு பாதுகாக்கிறது சாதாரண விஷயமா? தயவு செய்து சொல்றேன், உண்மையை வந்து பாராட்டுங்க, உழைப்ப பாராட்டுங்க, அன்பை பாராட்டுங்க, ஆண்டவனை பாராட்டுங்க. அங்க சொல்றால, சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன். எதற்கு? இந்த புந்தி கிளேசமும் போக கிளேசமும் போக்குவதற்கே. முருகா, எங்கிட்ட நிறைய குறைபாடு இருக்கு முருகா, நான் அடியவரை வணங்குறேன். பாட்டில் உரிகிலை, கவனமா கேளுங்க, தருமபுரியில பாடின ஒரே Thiruppugazh, தருமபுரி மாவட்டத்துல ஒரே ஒரு Thiruppugazh பாடியிருக்கிறார் நம்ம தீர்த்தமலையில முருகப்பெருமான் இருக்காருங்க. மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் தீர்த்தகிரீஸ்வரர், அம்பாள் மேல இருக்காங்க. பாட்டில் உரிகிலை, கேட்டு உரிகிலை, பாட்டு வழி வழி வரும் வழி நின்று உருகிலை. அதை பாடுறான அவனையும் வணங்கல, பாட்டையும் வணங்கல, நீயும் பாடல, எப்படா உனக்கு ஞானம் கிடைக்கும்? குருவை வணங்கல, முன்னோரை வணங்கல, நூல்களை படிக்கல, ஆனா அளவில்லாத ஞானம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், எப்படி உனக்கு ஞானம் வரும்? முந்து நூல் முனைப்புமின்றி முக்தர்பால் இறக், முக்தர்னா அடியார்கள், அடியார்கள் முக்தர்பால் இணக்கமின்றி சுந்தர குரவன் பாதம் தொழும்புகள் ஏதுமின்றி அந்தம் இல் ஞானம் வேண்டும் அவாவெல்லாம் கொழுனர் கொன்று சந்ததி வேண்டி நிற்கும் தன்மையோடு ஒக்குமன்றே. அடியவரை வணங்கல, முன்னோர் போன பாதையில போகல, குருவை வணங்கல, பல நூல்களை படிக்கல, ஆனா இவனுக்கு அளவில்லாத ஞானம் வேண்டும்னு ஆசைப்படுறான். அது எதுக்கு சமமா? கணவனை கொலை செய்து விட்டு முருகப்பெருமானிடம் வந்து, முருகா எனக்கு அழகான ஒரு ஆண் பிள்ளையை கொடு என்று சொல்வதற்கு சமம்.
அடியார்க்கு நல்ல பெருமான் அவுணர் குலம் அடங்க காத்த பெருமான். அடுத்து சொல்றார், அடியவர்க்கு எளி வந்த அற்புத நேயா. அற்புத நேசன் யாருக்கு? அடியவர்க்கு. எப்படி சிவபெருமான் பூசலாருக்கு காட்சி கொடுத்தார். அருணகிரிநாதர் செய்யாத தப்பெல்லாம் செய்து, அந்த காலத்துல தப்பு செய்தா ஒத்துக்குனாங்க, இந்த காலத்துல தப்பு செய்தா மத்தவங்க மேல போட்டுடுறோம். அதான் வித்தியாசம் அந்த காலத்துக்கு நமக்கு. சான்றோர் பெருமக்களே, கோபுரத்தின் மேல் ஏறி, முருகா நான் நிறைய தவறு செய்துட்டேன், நான் இந்த பிறவியில நான் இப்ப நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், இது கூடாது, இந்த பிறவி ஈனமான பிறவி, அதனால்தான் பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேருன்றார். அதனால்தான் இறைவன் வைத்திருப்பது ஆறு, நம்ம விடுவது சேறு. சேத்துல விழுந்தா எங்க போய் கழுவணும்? ஆறு, அதான் கங்கை. குதிக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க, முன்வினை பயன். இப்ப நீங்க எல்லாம் Thiruppugazh பாடுறீங்க, Thiruppugazh கேட்கிறீங்க, திருப்புகழுக்கு தலைவராக, செயலராக, பொருளராக, அறக்கட்டளை உறுப்பினர்களாக, அன்பர்களாக தொண்டு செய்யறோம். இதெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம். எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க திருவண்ணாமலை, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கலையே. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? போய் யோசனை பண்ணுங்க. அது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஆமா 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 ஆமா. அடியவர்க்கு எளிமையான அற்புத நேயன், அடியார்க்கு எளிய பெருமாள், எளிய பெருமாளாம், கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் குமரன். ஒருத்தர் பாடினார், கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை பாடிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். என்ன பாட்டுங்க, அப்படியே உள்ள வைப்ரேஷன் இருக்கு. டிஎம்எஸ் பாட்டு, சீர்காழி பாட்டு, நம்முடைய அவை நம்ம கே பி சுந்தராம்பாள் பாட்டு, வீரமணி தாசன் வீரமணி ஐயப்பன் பாட்டு, அவருடைய பாட்டு இது. மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். என்னங்க பைப் அப்படி பத்து லிட்டர் ரத்தத்தை உடம்புல ஏத்துது, ஷாக் அடிக்குது. எல்லாம் தொலைக்காட்சியில தொலைஞ்சிக்கின்னு, செல்போன்ல சிதைஞ்சிக்கின்னு, இன்டர்நெட்ல எரிஞ்சிக்கின்னு. வெற்றிவேல் முருகனுக்கு அடியார்கள் பெரு வாழ்வே.
அடியார்களுக்கு பெருவாழ்வு என்றார். அனுதினம் உனை ஓதும் அமலை அடியவர். கவனமாக கேளுங்க, அனுதினம்னா தினந்தோறும். அங்க என்ன சொல்றாரு? சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட்டன் கச்சடன் மூடன் மட்டி. ஏண்டா இப்படி ஜடம் அறிகிற? சடம்னா எது? பிணம். கசடன் குற்றமுடையவன். சடக சடமூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியல் மிடியால் மயக்கம் உருவேனோ. அப்பா நான் ஒரு சடன் கசடன் மூடன் மட்டி, ஒன்னும் அறிவே இல்லை. அவரா சந்தம் பாடிய பதினாறாயிரம் thiruppugazh பாடியவரா? அப்படி சான்றோர் பெருமக்கள். அனுதினமும் உனை ஓதும் அமலை, மலம் அமலம், மலன் அமலன், மலன் விமலான் சொல்லல, மலங்களை வென்றவள். ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்களை வென்றால் ஒழிய. இங்க பாருங்க, ஆணவம், இந்த விரல் கர்மம், இது மாயை, இது ஜீவாத்மா, இது மூணாவோட சேர்ந்துக்கிட்டு பரமாத்மாவை அடைய முடியல. இதான் சைவ சித்தாந்தம். இவ்வளவுதான். இது புரிஞ்சா சைவ சித்தாந்தம். ஜீவாத்மா ஆணவம். உங்க பையன் என்ன பண்றாமா? அவன் ஆணவம் முடிச்சுன்னு அலையறான். ஹைட் ஆகுது பாரு, ஹைட். அரவக்கோடியோ நானே. யாரு? துரியோதனன். அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கு அதிபதி அரவக்கொடியோன் வணங்காமுடி சேகரன் தான். பதினெட்டாம் போர்ல என்ன பண்றான்? நான் என்ன செய்வேன்? அவனை இந்த ஆணவம் அழித்தது. இரண்டாவது கர்மா, மோதிரம் போடுறோம் இல்லையா, அதான் கர்மம். கர்மம் பண்றது, திதி கொடுக்குறோமா, மோதிரம் போடுறோமா, இது கர்மம். இந்த மூணாவது விரலுக்கு பாருங்க சின்னது, இதுதான் மாயை. கல்யாணத்துல என்னம்மா பண்ணாரு உங்க வீட்டுக்காரரு? சுண்டு விரல பிடிச்சி இழுத்து வந்தாரா இல்லையா? இதுதான் மாயை. ஆணவம் பிடிச்சுன்னு அலையறான், கர்மம். ஏமா உங்க பையன் என்ன பண்றான்? அவன் மினிஸ்டருக்கு பிஏ வாங்குறான், எலெக்ஷன் வரப்போது, சாப்பிட்டும் சாப்பிடாம மினிஸ்டர் கூட சுத்தின்னு இருக்கான். அவன் பண்ண கர்மத்தை அவன் தானே தொலைக்கணும். அம்மா உங்க பையன் என்ன பண்றான்? இப்பதான் புதுசா கல்யாணம் ஆச்சு, பத்து நாள் ஆகுது, அவன் பொண்டாட்டியா கூட மாயையில முழுகின்னு இருக்கான். இதுதான் ஆணவம் கண்மம் மாயை. மும்மலங்களை வெல்லும் பொழுது ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒருங்கிணையும். இதுதான் அத்வைதம், இதுதான் சரண்டர். அப்போ யார விரும்புறாரா? அமலை அடியவர்.
சரணகமலாலயத்தின் சொன்னார் இல்லையா? அதனால அரை நிமிஷம் இல்லை, நாமெல்லாம் அரை மணி நேரம். படைப்பாளி புத்தகத்தின் தாய் வருகை புரிந்து விட்டது. பேராசிரியர் முருகப்பெருமானின் பெயரை தாங்கிய நான் விரும்பும் நல்ல உள்ளம், கள்ளமில்லாத உள்ளம் மதிப்பிற்குரிய பேராசிரியர் சுப்பிரமணியனார். எங்க ஐயா சொல்வார், ஆறு விகுதி போட்டு பேசணும். சுப்பிரமணியனார் அவர்கள் ஆயிரம் பறை கண்ட மேதை, எப்பொழுதும் நடந்தே போவார். அவர் மிதிவண்டி மிதிக்க மாட்டார், இரு சக்கரத்தை தொடமாட்டார். விரும்பி அழைத்தால் உட்காருவார், இல்லைன்னா அது கூட நடந்தே போவார். அவர்தான் நடைப்பயிற்சி நாயகன். நடைப்பயிற்சி நாயகன் இப்பொழுது இன்னைக்கு இந்த புத்தக வெளியீட்டினுடைய நாயகனாக வருகை புரிந்திருக்கிறார்கள். உளமாற, உண்மையா சொல்றேங்க, பாராட்டுக்கா சொல்ல, உளமாற மனமாற பாராட்டுவார். என்ன என்ன மட்டும் இல்லை, நல்ல, அதாவது எப்படி சொல்றது, அவர் அதான் பேராசிரியர். ஏ நாங்கெல்லாம் பேருக்கு ஆசிரியர், அவர் தான் பேராசிரியர். அவரும் நான் பணி செய்த சண்முகா கல்லூரியின் முதல் முதல்வர். நம்ம திருவண்ணாமலை அரசு கல்லூரியினுடைய ஆங்கில துறையை தொடங்கி வைத்த பெருமை இந்த சுப்பிரமணியத்தை சேர்ந்தோம். முத்துரங்கம் கல்லூரி முதல்வர், பிஎட் காலேஜ் முதல்வர். இப்போ இந்த வயசிலும் நான் நூலை வெளியிடுவேன், பிரசவம் செய்வேன் என்று எண்பத்தி ஐந்து வயசிலும் பிரசவம் ஆவதற்கு ரெடியா இருக்கார், காத்துட்டு இருக்கார். அதுதான் ஒண்ணு சொல்றேங்க, யார் ஒருவர் அதிகமாக படிக்கிறார்களோ, யார் ஒருவர் அதிகமாக உழைக்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் அதிகம். இதெல்லாம் கிளாப் பண்றது இல்லையா? யாரு கிளாப் பண்றாங்களோ, கை தட்டுற அவங்களுக்கு ஆயுள் அதிகம். இப்ப பாருங்க, அதிகமா சத்தம் வந்து பாருங்க. உண்மைங்க. இதை பாருங்க, இந்த பாருங்க, இது ஒரு பெரிய யோகா. கைத்தட்டல் தட்டும் பொழுது இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் சிறப்பாக செல்கிறது. சிரிப்பு ஒரு யோகா, நடைப்பயிற்சி ஒரு யோகா, சிரசாசனம் ஒரு யோகா, மந்திர உச்சாரணம் ஒரு யோகா. நீங்க முருகா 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 முருகான்னு சொல்லி பாருங்க, அமிர்தம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அசத்தோமா சத்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய, தமசோமா ஜோதிர்கமய. சாந்தி சாந்தி சாந்தி. இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பெருமை அருணகிரிநாதரை சார். ஆமாங்க, அடியார வணங்குங்க. உங்களுக்கு ஆறுமுக பெருமானுடைய அருள். எங்க சுவாமி வாரியார் சுவாமியில எங்க அம்மா வணங்க வச்சாங்க இல்லைங்களா? சொல்வார் வாரியார் சொல்வார், நான் வந்து முருகப்பெருமானை மறந்தாலும் மறந்து விடுவேன், என் குருநாதர் அருணகிரிநாதரை நான் மறந்ததே இல்லைன்னு சொல்வார். அதனால தானே ஒரு பன்னெண்டு வயசுல பத்தாயிரம் பாட்டு மனப்பாடம் பண்ணார். அது போல எனக்கு குருநாதர் வாரியார் சுவாமி. படிச்சது ரெண்டாம் வகுப்பு, திண்ண பள்ளிக்கூடம். நம்மள மாதிரி டிகிரி எல்லாம் பிஏ பிஎல் எம்ஏ பிஹெச்லாம் இல்லைங்கய்யா. ஆனா எழுதுந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புஸ்தகம். அது மட்டுமல்ல சான்றோர் பெருமக்களே, உலகத்தை சுத்தி வந்த முதல் தமிழன் இலக்கிய மாமணி அருள்மொழி அரசு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி.